சாய் பக்தர்களுக்கு வணக்கம். தினமும் சாயப்பா பொன்மொழிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் இன்று, என் அன்பு குழந்தையே, இந்த பிரபஞ்சத்தில் நிலையுள்ளது நிலை இல்லாதது என ஒன்றும் இல்லை. அப்படி இந்த பிரபஞ்சத்தில் நிலை உள்ளது நிலை இல்லாதது என ஒன்று இருக்கிறது. அதுதான் உண்மை என உணரப்படும் உண்மையான சத்தியம் என்ற உணர்வுகள் மட்டுமே நிலையுள்ளது. ஆசைகளால் இது வேண்டும் என உணரப்படும் உணர்வுகள் நிலையில்லாதது. கோபம் நிலையானது அல்ல, வெறுப்பும் நிலையானது அல்ல. ஆனால் ஒரு உயிரின் இடத்தில் காட்டும் அன்பு நிலை உள்ளது. அது எப்படி கோபம் போன்றதுதான் அன்பும் ஒரு உணர்வு. ஒருத்தருக்கு கோபம் எப்படி வருதோ, ஒருத்தருக்கு அன்பு எப்படி வருதோ, இது இரண்டுமே ஒரு சமமான உணர்வு. ஆனால் இந்த அன்பை ஒரு இடத்தில் வைத்து நம்மால் அழகு பார்க்க முடியும். ஆனால் இந்த கோபத்தை நம்மால் எங்குமே அழகு பார்க்க முடியாது. இந்த பிரபஞ்சத்தில் நிலை உள்ளது நிலை இல்லாதது என்று எதுவும் கிடையாது, எதுவும் கிடையாது. இன்று இருக்கக்கூடியவர்கள் நாளை இல்லாமல் போகலாம். நாளை இருக்கக்கூடியவர்கள் நாளை மறுநாள் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். நன்றாக வாழலாம், சந்தோஷமாக இருக்கலாம், சகல கஷ்டங்களும் தீர்ந்து அன்போடு வாழலாம். அல்லது கஷ்டங்கள் வந்து நம்மை ஆட்கொள்ளலாம். என்ன நிகழ்வுகள் வேண்டுமானாலும் நமக்கு நடந்து கொண்டிருக்கும். இந்த உலகில் நமக்கு நடக்கக்கூடியது எதுவாக இருந்தாலும் அந்த நிஜத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த நிஜத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். சில பேர் நிஜத்தை ஏற்றுக்கொள்வதற்கு மறுப்பார்கள். நிஜத்தை ஏற்றுக்கொள்வதற்கு மறுப்பார்கள். எனக்கு வேண்டாம், நான் நம்பலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு உண்மையை சொல்லும்போது உண்மை என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை இல்லாதவர்கள் கோபப்பட்டு கத்துவார்கள். உண்மை என்று நம்பக்கூடிய அத்தனை பேரும் கோபங்களை விட்டு விலகுவார்கள்.
ஆகையால் இந்த வாழ்க்கையை மிக அழகாக வாழக்கூடிய தருணம் உங்கள் கையில் உள்ளது. ஒரு உயிர் துடிக்கும் தருணம், அந்த நேரத்தில் உன் அன்பு இறைவனின் மனதில் நீங்காத இடம் பிடிக்கும். ஒரு உயிருக்கு துடிக்கக்கூடிய ஒருவருக்கோ அல்லது கஷ்டப்படக்கூடிய ஒருவருக்கோ நீங்கள் உதவும் போது அந்த அன்பு இறைவன் மனதில் நீங்காத இடம் பிடிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. உதவி செய்வது மட்டுமல்ல, மனதால் ஒருவருக்கு நன்றாக இருக்க வேண்டும், அவரை சுற்றி நல்லதே நடக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வதும் உதவிதான். அன்புக்கு வடிவமே எல்லையோ இல்லை. அன்புக்கு வடிவமோ எல்லையோ இல்லை. அது சொல்ல முடியாத மகத்துவம் கொண்டது. நீ எப்படி இருக்க வேண்டும் உன் ஆன்மாவின் இயல்பில் என்று நான் கூறுவது இதுதான். உன் மனதில் ஒரு நம்பிக்கை பிறந்ததல்லவா? சந்தோஷம் வெளியில் இருந்து உணர்வது கிடையாது. இந்த சந்தோஷம் வெளி உலகத்தில் இருந்து உணர்வது கிடையாது. உன்னுள் அந்த சந்தோஷம் இருக்கிறது, அதை உன்னால் உணர முடியும். எதுவுமே இல்லைன்னா கூட என்னால் சந்தோஷமாக இருக்க முடியும். என்னை சுற்றி யாருமே இல்லைனாலும் என்னால் சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்ற ஒரு உணர்வு உங்களுக்குள் பிறக்கும்போது அந்த உணர்வு உங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். சில பேர் கோடி கோடியாக பணம் வைத்திருந்தாலும் சந்தோஷமாக இருக்க முடியாது, சிரித்து பேச முடியாது. காரணம், மனதளவில் பாதிக்கப்பட்டிருப்பார்கள். ஆகையால் ஒவ்வொரு சாயின் பிள்ளைகளும் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய வலிகளையும் வேதனைகளையும் உங்களால் தான் போக்க முடியும். உங்களால் தான் போக்க முடியும். அதற்கு நான் சாட்சி, சாயப்பா சாட்சி. மனதில் இருக்கக்கூடிய வலிகளை யாரால் போக்க முடியும் என்றால் அது உங்களால் மட்டுமே. சில பேர் உங்கள் மனசில் பாரத்தை சுமந்துட்டு வெளி உலகத்தில் அதற்கான விடையை தேடிக்கொண்டிருப்பார்கள். யாராவது நமக்கு உதவ மாட்டாங்களா? யாராவது நமக்கு பதில் சொல்ல மாட்டார்களா? யாராவது நமக்கு நல்லது செய்ய மாட்டார்களா அப்படின்னு நம்ம மனசு ஏங்கிட்டு இருக்கும். ஆகையால் சாயின் பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த உலகம் மிக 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 குறுகியது. இப்படின்றதுக்குள்ளே இந்த வாழ்க்கை முடிந்துவிடும். அவ்வளவு வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. சாயின் பிள்ளைகள் நீங்கள் தான் உங்கள் வாழ்க்கையை அழகாக வழிநடத்தி அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல முடியும். அது உங்கள் கையில் உள்ளது. எல்லோரும் நலமாக வாழ வேண்டும்.
மன நிறைவோடு வாழ வேண்டும், சந்தோஷத்தோடு வாழ வேண்டும். அது எப்படி இந்த காலை பொழுதில் ஒவ்வொரு சாயின் பிள்ளைகள் மனதிலும் எப்படி சூரியன் கண்ணில் படுகிறதோ அதுபோல் நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் தெளிவான கண்ணோட்டங்களும் ஒவ்வொரு நாளும் உங்கள் மனதில் பிறக்க வேண்டும். அது உங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். ஏன்னா இந்த உலகம் யாருக்காகவும் எப்போதும் நிற்கப் போவதும் அல்ல. எனக்கு இதெல்லாம் நடந்துருச்சேன்னு சொல்லி அழப்போவதும் கிடையாது. அவரவர்கள் செய்வினை அவர்களை வந்து சேரும். நம்ம செய்யக்கூடிய நல்லது கெட்டது நம்மை வந்து சேரும், அவ்வளவுதான். ஆகையால் சாயின் பிள்ளைகள் முடிந்தவரை நல்லதை நினைப்போம், நல்லதை பேசுவோம், நல்லதை பழகுவோம். இந்த பிரபஞ்சம் நமக்கானது. ஏன்னா இன்னைக்கு காலையில் எழக்கூடிய அந்த தருணம், இரவு உறங்கக்கூடிய அந்த தருணம் மட்டும்தான் நமக்கு தெரியும். நடுவில் எவ்வளவு வேகமாக இந்த காலங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது என்பது பற்றி யாருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. ஏன்னா ஒவ்வொருவரும் இறப்பை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். இதுக்கு நடுவில் தான் பணம், பேர், புகழ், அந்தஸ்து, காசுன்ட்டு அதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோமே தவிர அவ்வளவு வேகமாக இந்த உலகம் சுழன்று கொண்டிருக்கிறது. அவ்வளவு வேகமாக இந்த உலகம் சுழன்று கொண்டிருக்கிறது. ஆகையால் சாயின் பிள்ளைகள் நலமோடு சந்தோஷமாக வாழுங்கள். எல்லாம் நல்லது நடக்கும். சாயப்பா உங்களோடு இருந்து உங்களை வழி நடத்தி வாழ வைப்பார். ஓம் சாய்ராம்.